One foreign god is coming in my dream. கடைசியில் பார்த்தா Jesus is not a foreign காட்னு தெரிஞ்சது. ரிக்வேதத்தில் ஜீசஸை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பிரஜாபதி. இன்னைக்கு வந்து ஹோமம் பண்ற பிராமின்ஸ் எல்லார்கிட்டயும் போய் கேட்டால் பிரஜாபதியை கூப்பிடாம அவங்க ஹோமமே பண்ண முடியாது. கடைசியில கொடுக்குற பூர்ணாகுதி வந்து பிரஜாபதிக்கு தான் பண்ணுவோம். அது வந்து ரெட் கலர் கிளாத்ல பட்டு துணியில எதுக்கு நம்ம கட்டி பண்றோம்? It resembles the sacrifice of Christ on the cross. So இதெல்லாம் தெரிஞ்சோன்னா I was very very surprised. I was like, wow, I never knew this. அப்போ நான் என்னோட ரிலீஜனை நான் தெரியாம ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். இது வந்து எப்படின்னா மேப்பை கையில வச்சுட்டு முட்டு சந்தில் நின்று வழி தேடுற மாதிரி. ஸோ I thought, okay, ஒன்று மேப் தப்பு, இல்லை நான் நிற்கிற இடம் தப்பு, நான் நிற்கிற இடம் தப்பு. So I came out to the map, I went to the right destination.
நேரத்திலே ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய நாம் ச கன்னிசுத்தாய நாம் ச உமாத்தாய நாம் ச விருட்சசுரதாய நம ஓம் ஸ்ரீ இப்படி நமக நமக என்று சொல்லும்போது இந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சனை செய்வதுண்டு. பிரம்மபுத்திராய நமக என்று சொல்லும் பொழுது சிருஷ்டிகர்த்தாவின் குமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார். கன்னிசுத்தாய நமக, ஒரு கன்னியின் கர்ப்பத்தில் பிறந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார். விருட்சசூல அருதாய நமக, சூலம் என்பது உங்களுக்கு தெரியும், விருட்சம் என்றால் மரம். சூலம் போன்ற ஒரு மரத்தில் பலியான பெயரை உடையவரே. மிருத்யும் ஜெயா நமக, மிருத் என்றால் மரணம், மரணத்தில் வெற்றி சிறந்த பெயரை உடையவரே. சிபிலிஷ்டாய நமக, தன் மாம்சத்தை உணவாக அளித்தவரே. இப்படி பல மந்திரங்களை நான் சொல்லும் பொழுது இவைகளுக்கு உரிய ஒரு தெய்வம் யார்? இந்த குணாதிசயங்கள் நான் வணங்கும் தெய்வங்களில் காணப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது.
யாரு ஏன் இப்படி உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காங்க? என்னோட பையன். அப்படியா? அவனுக்கு என்ன வியாதி? கேன்சர். ஏன் வைத்தியம் பார்க்கலையா? பார்த்தோம், எல்லா டாக்டர்டையும் காமிச்சோம், இதுக்கெல்லாம் ஒருத்தரும் தீர்க்க முடியாது. இதை தீர்க்கிறதுக்கு ஒருத்தரே ஒருத்தர் தான் இருக்கார். அவர் பேரு டாக்டர் மார்கன்னு பேரு. அவர் சிகாகோல இருக்கார். அவர் தான் இது பண்ண முடியும். ஆனா அவருக்கு எப்படி போறது, அவருக்கு ஃபீஸ் நிறைய கொடுக்கணும், அவர் என்ன மருந்து கொடுப்பான்னு தெரியாது அப்படின்னு எல்லாம் எல்லாரும் சொன்னா எனக்கு அதுக்கு வசதியும் இல்லை, எனக்கு சிகாகோ எங்க இருக்குன்னு தெரியாது, நான் என்ன பண்ண முடியும்? நான் என் தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை வருஷமா பிரார்த்தனை பண்றேன்? 5 வருஷமா மருந்தே நிறுத்திட்டேன். என் பையனை காப்பாத்தணும், உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, உன் பொறுப்பு, ஜீசஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என் சுமையெல்லாம் உங்ககிட்ட இறக்கிட்டேன், நீ காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன்னா அழுதுட்டார் இவர். பத்தியா, இவருடைய பிரார்த்தனை எங்கோ இருந்த அந்த மார்க்கன் டாக்டரை எங்கேயோ பயணம் பண்ண வச்சு எங்கேயோ இறக்கி இவர் வீட்டுக்கு கொண்டு வந்ததே சார். இதை விட என்ன பிரத்யட்சமான பிரமாணம் நமக்கு வேணும்? அந்த தெய்வம் இருக்கு, நம்முடைய பிரார்த்தனை அது கேட்கிறது, அது வந்து நடத்தி வைக்கிறதுனாக்க இது ஏதோ அன்னைக்கு புராண காலத்து கதை இல்லை. இப்போ இந்த நூற்றாண்டுல இப்போ 5 வருஷத்துக்குள்ள 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.